Let's go to the party beach.
நம்ம பார்லேருந்து தான் இருக்காங்களே கரும. அவங்க சட்டையும் கையிலையும் முறுக்கு மீக்கி பார்த்தாவே கரும, குடிக்கிற மூடே போயிருவேன். இந்த மாதிரி கொண்டாந்து ஒரு ரெண்டு பிள்ளைய விட்டுருந்தாங்க டேபிளுக்கு டேபிள்னா அங்கேயே குடிக்கலாம் கடைசி வரைக்கும், எந்திரிச்சே வராம. டிப்ஸா கொடுப்பாங்க வரவங்க ஃபுல்லா. இந்த மாதிரிலாம் வளைச்சு வளைச்சிட்டு குடி கொடுத்தா எப்படி இருக்கு? தமிழ்நாடுலாம் எங்க போயிரும்?
சிறகென விரித்தாள் கூந்தலை எங்கே, சூரிய நிலவாய் ஆனது அங்கே, என் மனம் என்று போனது எங்கே, மன்மதனே உன் நகைப்பட்டால் மல்லிகை.
டே நல்லா இருக்கே,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
இது எங்க நடக்குது? இந்த மாதிரி இருந்தா தான் தெரியாத கல்யாணத்துல கூட போய் செருப்படி வாங்கியா சாப்பிடுவாங்கடா பயலுக.
அந்த செருப்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
ஆனா நம்மளுக்கு தான் சப்ளை பண்றாங்களே அவங்க கையிலையும் மூஞ்சியும். எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி குழம்பு ஊத்துன்னு சொன்னோம்னா ஏதோ கொலை குத்த பண்ண மாதிரி முறைக்கிறாங்க. பக்கத்துலயே தான் நிக்கிறாங்க. சாம்பார் சாம்பார்னு ஒரு மணி நேரம் கத்துனாலும் திரும்பி கூட பாக்குறாங்க இல்ல.
தம்பி, அந்த அந்த நேரம் கொஞ்சம் கூரை சீப்பா ஓடு.
கடைசியா வர்றாங்க, அது ஒரு ரசத்தை கொண்டு வராங்க. திருப்பி போறவன் அவ்வளவுதான். நம்மளே சாப்பிட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா தான் அவன் வர்றேன்.
ஆ ஒட்டியிருக்கு ஒட்டியிருக்கு அந்த ஒட்டியிருக்கு அந்த இன்னொரு இன்னொரு நல்லா காட்டுங்க. அந்த மேலே அந்த க- உதட்டுக்கு இந்த இந்த கீழே அந்த கருப்பா அந்த என்னமோ இந்த ஒட்டி இதுக்கு என்னமோ இருக்கு.
எங்க
இந்த வீடியோவை எல்லாரும் எடுத்து போட்டிருக்காங்க.
ஆம்.
இந்த மாதிரி கொழுந்தியா எங்களுக்கு கிடைக்கலையே, இந்த மாதிரி கொழுந்தியா கிடைச்சா தேவையில்லையேன்னு. ஏண்டா அந்த வீட்டுல ஒரு பொண்ணு எடுத்து அந்த பொண்ணை கூட்டிக்கொண்டு போய் வச்சு குடும்பம் நடத்துங்கடா கரெக்டா.
உண்மை.
அதை விட்டு இதே மாதிரி கொழுந்தியா வேணும். அக்கா கூட்டி கொண்டு போய் வீட்டுல வச்சுப்புட்டு கொழுந்தியாவோட குத்தாட்டம் போறதுக்கு இந்த மாதிரி திண்ணையில தென்னை மரம் அப்படின்னு சொல்லிட்டு
எவ்வளவு மண்டகடா.
இந்த பிள்ளைய ஒருத்தன் கட்ட வருவானே, அவன் என்னடா செய்யறதப்பா? அந்தால அவன் ஒரு குழந்தையா வேணும், உன் முன்னாடி கூட்டிட்டு போய் குத்தாட்டம் போட்டா என்ன செய்வ நீ?
சார்
பின்றால நிறைய போடுறான்டா.
பொண்ணு கொடுத்தா அந்த பொண்ணை கட்டிட்டு போங்கடா. தங்கச்சி நல்லா இருக்கா, அது கல்யாணத்தன்னைக்கு நான் அது கூட குத்தாட்டம் போடுறேன் நீ, அதுக்கப்புறம் என்னென்ன செய்வ?
What to talk? No words.
Crying is only coming.
Hi friends, நம்ம வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இருநூறு ரூபாய் ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால நம்ம இருநூறு ரூபாய் வைக்கிறோம். நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் ஜாஸ்தியா வைப்போம். இது ஃபர்ஸ்ட் டைம், அதனாலதான் இருநூறு ரூபாய் வைக்கிறோம். எங்கன்னா பாத்துக்கோங்க, திருநெல்வேலியில இருந்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம முதல் முதல்ல பண்ணுறோம். அதனால நான் என்ன பண்ணுறேன்னா இரநூறுபா இரநூறுபா வந்து நான் வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா எடுத்துக்கங்க.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
இது எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் சிந்தாரப்பேட்டையில் நான் எங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறேன் இரநூறுவா. இங்கே பாருங்க, ஒரு மூளைக்கு கீழே இரநூறுவா வைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த இடத்துல வச்சுட்டான் நான் வச்சுட்டேன். இது நீங்கள் எப்போ வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே தான் நான் வச்சிருக்கிறேன்.
ஏய், நல்லா கேட்டுக்கோ, இத்தோட அவ்வளவுதான்.
நீ எடுத்துக்கோங்க. ஆள் இல்லாத நேரம் வராதீங்க, ஆள் இருக்கும்போது வாங்க. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கதவை நாங்கள் பூட்டியிருப்போம். நீங்கள் எப்படியாவது மேலே ஏறி குதிச்சு வந்து இந்த இரநூறுவா எடுத்துக்கோங்க. இது சப்ஸ்கிரைபருக்காக தான் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே ஃபர்ஸ்ட் முறை, ஓகேங்களா? எங்கள் வீட்டை பார்த்துக்குங்க. வரும்போது போலீஸ் இன்னைக்கு ஹெல்மெட்லாம்.
நீங்க வந்துட்டு ஒரு இருபது ரூபாயை கண்டுபிடிச்சீங்கன்னா இருநூறு ரியால் உங்களுக்கு கிடைக்கும் சொன்னா நம்ப முடியுதா? அட ஆமாங்க, நம்ம சேனல்ல நான் ஒரு டாஸ்க் ஸ்டார்ட் பண்ண போறேன். கத்தார்ல இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த இருபது ரூபாயை நான் ஒரு மரத்துல வைக்க போறேன். அது எந்த மரம்னு கண்டுபிடிச்சு போட்டோ எடுத்து மட்டும் அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அனுப்புன அடுத்த நாளே உங்க கையில இந்த இருநூறு ரியால் நான் கொடுத்துருவேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வைக்க போறேன். இங்க பாருங்க, இருபது ரூபா. இந்த இருபது ரூபாய நான் மரத்துக்கு மேல வைக்க போறேன். நான் எங்க வைக்க போறேன்னா கலிபோர்னியாவில் வைக்க போறேன், ஈவில் டவருக்கு மேல. அது எங்க இருக்குன்னு நான் கேட்காதீங்க, சொன்னதை மட்டும் கேளுங்க. ஈவில் டவருக்கு மேல வைக்க போறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க பிளைட் பிடிச்சிட்டு வந்து இந்த டவர் இதை எடுத்துக்கோங்க, இருபது ரூபா. அப்படி இந்த இருபது ரூபா எடுத்து நீங்க போட்டோ எடுத்து யாருக்காவது அனுப்புங்க, உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப்காக மட்டும்தான், சப்ஸ்கிரைபருக்கு சி சப்ஸ்கிரைபருக்கு மட்டும்தான்
மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள் ஒரு மிகுந்த
தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க friends.
One dot blouse fit check டிஃப்ரெண்டா பண்ணலாமா? என்னால ஒரு one dot blouse full sleeve போட்டுட்டு என்னென்ன ஆக்டிவிட்டிலாம் பண்ண முடியும்னு பார்க்கலாமா? கை நல்லா மேல லிஃப்ட் பண்ண முடியுது. ஃபுல் ஸ்லீவ் போட்டா கை தூக்க முடியாது.
நல்லா இருக்கு. அது வந்து அது அந்த பிச்சைக்கு இது மேலே தூக்கி கை அந்த கீழே அதில் பாடுரு, அது நல்லா இருக்கு. அந்த இது அந்த இது இது போலீஸு இந்த இந்த பிச்சைக்கு அந்த கையெல்லாம் நல்லா ஃப்ரீயாக இது பண்ணுது. அதை நான் அதை கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கூடிய சீக்கிரம் அதை வந்து செஞ்சிருவேன்.
வெக்கமே இல்லையா?
கிடையவே கிடையாது.
உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு சொம்ப கையில கொடுத்து உள்ள அமிச்சாங்க மேடம். அவர்கிட்ட நான் பேசினேன், எதுக்காக சொம்பு கொடுத்து உள்ள அமிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஆறு மாசத்துக்கு அப்புறம் வயிறு ரொம்ப பெருசா ஆரம்பிச்சிச்சு இவரு கூட ஒன்னா இருந்து.
ச்சே, எனக்கே அந்த பிள்ளைய பார்த்தா பாவமா இருக்குங்க. ஒரு சின்ன பிள்ளைகிட்ட பால் செம்பை கொடுத்து ரூமுக்குள்ள அனுப்பியிருக்காங்க.
ஓவரா.
அது எதுக்குன்னு கேட்டிருக்கு, ஏன் என்னை உள்ள அனுப்புறீங்கன்னு. அது வந்து ஒண்ணும் இல்லம்மா சும்மா போமான்னு சொல்லியிருக்காங்க. அது போயிட்டு பார்த்தா ஆறு மாசத்துல வயிறு வீங்கி இருக்கு, அதுக்கே தெரியல.
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
அது ஏதோ வயிற்று வலி நினைச்சிருக்கு. அப்புறமா தான் தெரியுது அது குழந்தை பிறந்திருக்குன்னு. அறியாத பொண்ணை அப்படிதான் ஏமாத்துறாங்க. இப்படி போனா அவன் என்ன மயிறு நான் வண்டி ஓட்டுவேன்?
கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு இருந்தா இப்ப கேக்குறேன் சொல்றான்.
புளிய மரத்துல தான் மோதுவேன். இப்பாவது அவன் தெளிவா போவான்னு நினைக்கிறிய? எந்த மரத்துல இருந்தாலும் மோத தயாரா போயிட்டு இருப்பேன். கொஞ்ச நேரம் பார்ப்பேன், அப்புறம் ரொம்ப குஷி ஆயிடுவேன், விட்டுருவேன் வண்டியை.
எவ்வளவு நெருக்கடி, எத்தனை சிக்கல், எத்தனை டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தான்.
கோலப்பாம்பு தான் முட்டை போட போகுது போல, அதே நெளிஞ்சு நெளிஞ்சு ஆடிக்கிட்டு இருக்குன்னு கொஞ்ச நேரத்துல போட்டுறேன். பெருமாள் கோயில்ல வந்து நாகப்பாம்பை பாட்டு போட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறா.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற?
அம்மா நாகம்மா, இவனை ஒரு போடு போடுமா, நல்லா இருப்பேன், புண்ணியமா போவேன்.
உங்கள் கண்டிஷன் என்ன? Condition number one.
வரப்போற மாப்பிள்ள பிசினஸ் தான் பண்ணணும், நைன் டு ஃபைவ் ஜாப் பண்ணக்கூடாது.
ஆ கரெக்ட். அதாவது வேற ஒன்றும் கிடையாது, இவருக்கு வரப்போகிற கணவன் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணணும். அதாவது இந்த மாதிரி car company owner, Mettur transport, இந்த மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணணுமே தவிர வேலைக்கெல்லாம் போகக்கூடாது. காலைல எட்டு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வருவோம்ல, அந்த மாதிரி வேலை போகக்கூடாது. அது சரியாக வராது, ஒத்து வராது. அடுத்து
செகண்ட் ஒன் வந்து வெல் எஜுகேட்டட், ஒரு எம்இ பிஇ பண்ணியிருக்கணும்,
நல்லா படிச்சிருக்கணும். சும்மா இந்த எட்டாவது ஒன்பதாவது பதினொன்றாவதுலாம் படிக்கக்கூடாது. எம்பிஏ, எம்ஹெச்டி, பிஹெச்டி, பிஹெச்டி இது மாதிரி எல்லா பெரிய படிப்பும் படிச்சிருக்கணும். முக்கியம் அதை.
தேர்ட் ஒன் வந்து லைக் ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும், ஃபேமிலி பேக்ரவுண்டாக இருக்கணும்.
முக்கியமானது வந்து ஃபேமிலி வந்து பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும். அதுக்காக அந்த பின்னாடியே பத்து பேர் நிப்பாட்டி வச்சிருக்கிற பேக்ரவுண்டு கிடையாது. பெரிய பெரிய பணம், சொத்து, இடம், வீடு, பங்களா, பீச்சு, ஏர்போர்ட்டு, ஏரோப்ளேன், இது மாதிரி பல சொந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கணும். அப்படி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அப்போ போய் இந்த பிள்ளைய பொண்ணு கேளுங்க, கேட்டிக்கிறேன்.